வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்க போகிறோம். கூடவே ஜெர்மனியில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இன்று ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் பத்தாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து, பதினெட்டு கேரட் ரூபாய் எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய். இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை நான்காயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஜெர்மனியில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐந்து. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.